மாவலி சுற்றலாம், திருவண்ணாமலை ஸ்பெஷல். இது வந்து தீப தண்ணிக்கு சுற்றலாங்க. அதுக்கு மறுநாளும் சுற்றலாம் நாட்டு கார்த்திக்கு. இந்த மாதிரி சுற்றினாக்கா நம்ம உடம்புல இருக்கிற சொறி சுரங்கு எதுவும் வராதுங்க. இதை நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாங்கள் ஐம்பது ரூபான்னு வாங்கினோங்க. இப்போ நம்ம இது எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கற்பூரம் இதில் கற்பூரம் ஒன்று வச்சுருக்கு, இதை ஏற்றிக்கலாங்க.
நம்ம இப்போ கற்பூரம் ஏற்றியாச்சு.
இந்த கற்பூரம் வந்து நல்லா எரியட்டுங்க.
இதில் இருக்க தணல்லாம் கீழே இறங்கணும்.
ஆமாங்க.
நமக்கு அதில் உள்ள ஒரு பொறி மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம அதில் நெருப்பு மட்டும் போதுங்க நமக்கு.
இன்னும் அம்மா பிடிச்சி போ பேத்துக்கு.
கீழே விட்றாத வேறு.
ஏய், ஏன்டா எனக்கு பிடிச்சதுடா, இதுவும் பார்க்கணும்டா.
அது எங்கடா பார்த்தா
இங்க பாரு.
மாதிரி பைக்கு பிடிச்சி
ஏய், என்ன உனக்கு?
இது பேர் மாவுளின்னு சொல்லுவாங்க.
இன்னொன்று கொடுங்க, ஊதுங்க, இன்னொன்று கொடு.
இன்னொன்று மாவு எடுத்துட்டாமா?
இன்னொன்று உள்ள இருக்குது பாரு. விளக்கு ஏற்றி வச்சுக்கிறாரா தெரியல. ஆ, அது எரிய மாட்டேங்குது காற்றுல.
சரி, ஒரு முச்சி போகணும் சார்.
மாமா கிட்ட சொன்னேன், அவரே போட்டு வர சொன்னாங்க. ஏய்
காட்டு, நான் ஊதுறேன்.
சுத்துறா.
பாத்துரடி சப்பல் போட்டு சுத்து தானே. மாவுளியோ மாவுளி மாவுளிக்கார
மாவுளி மாவுளியோ காதல் மாவுளி.
மாவுளியோ. ஏய் இவ்வளோ சுத்தாதே. ஏய் எங்க எங்க அடிக்கும் வந்து.
விடு விடு அங்க விடு.
ஏய் மேலே அடிச்சுக்க போறீங்கடா.
உதயா நீ இப்படி வா, சூரி இப்படி வா.
சரி கிராஸ் ஆகுது, மேலே அடிச்சுக்க போறீங்க. ரெண்டு ஒளி பறக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே காந்தார படம் எடுத்த மாதிரி இருக்குது. டேங் டடவுன் டேங் டடவுன் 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 டவுன்.
ஊர்வலம் போயிடலாம்.
சாரி தாவுலடா.
ஏய் மாவுலியோ மாவுலி மாவுலியோ மாவுலி மாவுலியோ மாவுலி மாவுலியோ மாவுலி மாவுலியோ மாவுலி.
ஏ ஓலியோ மாவுலி சூர்யா ஏய்
ஏய் சூப்பர் சூப்பர். ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் மூச்சு வச்சிட போறப்பா சாமி.
ஏய் உதயா நீ வா சுத்து, உனக்கு அப்பதான் வரணும்னு சொல்லி தரேங்க.
தனி போய் சுத்துத.
எனக்கு பயமா இருக்கு.
சசன்
மாவுலியோ மாவுலி மாவுலியோ மாவுலி.
இன்னும் நல்லா புடிச்சிச்சுன்னா சீனா வரும்.
ஏய்
வீடு எடுக்கலையா?
இரு இரு எடுக்கிறோம்.
எத்தனைங்கிறோம்.
வாங்கடா வாங்கடா.
ஏய் வராதீங்க, அப்படி இல்லைங்க. வண்டி வண்டி ஸ்டாப். ஏய் திருப்பி ஓடுங்க, ஒன் சைடு சுத்துன்னு அப்படியே வச்சுன்னு போங்க. எந்த சைடு யார் முடிவு பண்ணிக்கோங்க சீக்கிரம்.
பாடுறா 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 காரா பாடுறா
சூர்யா தான் அழகாக வருது.
பாடுறா பாரு.
ஏய் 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 ஏய்
ஏய் நல்லா வருதுடா.
இத்த காமிக்கிற வழியா
மேல ஒரு நட்சத்திரம் உருவாகிற மாதிரி இருக்குடா.
ஏய் ஏய் அப்படி சுற்றினா தலைக்கு மேலே தான் போகுது. பொறுமை பொறுமை பொறுமை.
பூ தேடின்னு போகுது நீ.
ஏ பொறுமை பொறுமை.
ஏய் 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 ஏய்
இந்த மாதிரி தான் பண்ணி சூர்யா விட்டுச்சு.
ஏ பொறுமை.
காட்டி வேணா சுத்துறேன்.
ஆ இப்போ பொறுமையாக போனாலும் நல்லா சூப்பராக சுத்து.
ஏய் இரு, பிரித்தி சுத்துவான் இரு.
நீ வாமா, இது இன்னும் இன்னும் கொஞ்சம் இதாக இது.
நான் சுத்த மாட்டேன், நான் நின்னுக்கிறேன் கூட வந்து.
சுத்த வேணாம், இரு பொறுமையா.
மாவுலையோ மாவுலையோ.
சின்ன வயசுல சுத்திக்கிறேன் நான்.
கோஷி சுத்திரியா?
ஏ அப்படி சுற்றினா விழுந்துருது.
ஏய் கீழே வந்துடும்.
அப்படி சுத்தாத, தலைக்கு மேல சுத்து, அழகா சுத்து. ஆ அங்க பாரு, அங்க பாரு.
மாவலியோ மாவலி.
மாவுலியோ மாவுலி மாவுலியோ.
ஏய் கீழே கொட்டி கொடி பண்ணா.
ஆ
ஏய்
நான் சொன்ன முரளிட்டு தான் போட வரேன்னு. சரி சரி, நான் பதினாறாம் முருங்கடை தான் போட்டேன் அவர்கிட்ட.
சொறி சொரங்கெல்லாம் வராதான்.
கோஷி அங்கேயே இருமா, அங்க போ, அத்தை போ.
தான் சுத்திக்கிறேன்.
இரு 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 இரு.
சுத்துற
ஏய் ஏய் பைத்தியக்காரி போய் கோஷி பாத வேறு வேறு.
வாங்கடா வாங்கடா.
ஏய் வராதீங்க, அப்படி இல்லைங்க. வண்டி வண்டி ஸ்டாப்.
ஏய் வண்டி வருது.
ஸோ இந்த மாதிரி இருக்குதுடா. டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வரைய பாம்பு வரும்னு உள்ள போகிறதுக்கு.
ஆமாமா, அந்த மாதிரி வர இடம் தானே.
ஏய் அம்மாத்திரங்குது இதுல.
இது எதுடா ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தந்தா இது?